வணக்கம். சத்தியமித்திரன் செய்திகள் வாசிப்பது அன்புமலை.
தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரத்தில் CPIML கட்சி AICCTU தொழிற்சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். சென்னை மாநகராட்சி அலுவலகம் முன்பு பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு கேட்டு போராடிய ஆயிரக்கணக்கான தூய்மை பணியாளர்கள் மீது காவல்துறை மூலம் கடும் அடக்குமுறை ஏவி நள்ளிரவில் கைது செய்து மற்றும் AICCTU மாநில தலைவர் தோழர் பாரதி உள்பட AICCTU தொழிற்சங்க தலைவர்களையும் ஆதரவாக நின்ற சட்டக்கல்லூரி மாணவர்களையும் வழக்கறிஞர்களையும் அராஜக அடக்குமுறையில் கைது செய்த தமிழக அரசையும் காவல்துறையையும் கண்டித்தும் போராடியவர்கள் மீது போடப்பட்ட பொய் வழக்குகளை வாபஸ் பெற கோரியும் தமிழக அரசு தூய்மை பணியாளர்களை உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தியும் தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் பேருந்து நிலையம் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை என் முருகன், CPIML கட்சி கீழப்பாவூர் ஒன்றிய செயலாளர், முன்னிலை தோழர்கள் ஆர் மாரியப்பன், பாலசுப்பிரமணியன், எம் கருப்பையா, மாரியப்பன், அறிஞர் சரவணன் விநாயகம், we Kumar Chelladurai, CPIML Keezhapavur ஒன்றிய கமிட்டி உறுப்பினர்கள், கிளை செயலாளர்கள். கண்டன உரை டி சங்கரபாண்டியன், CPIML கட்சி மாநில நிலைக்குழு உறுப்பினர், எம் வேல்முருகன், AICCTU சங்க தென்காசி மாவட்ட பொதுச் செயலாளர், டி புதியவன், CPIML கட்சி தென்காசி மாவட்ட செயலாளர் மற்றும் CPIML மாவட்ட குழு உறுப்பினர்கள், AICCTU Tenkasi மாவட்ட ஜனநாயக தூய்மை பணியாளர்கள், காவலர்கள், சங்க நிர்வாகிகள், CPIML கட்சி மற்றும் AICCTU சங்க தூய்மை பணியாளர்கள், பெண்கள் உள்பட 50க்கும் மேற்பட்டோர் திரளாக கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக தமிழக அரசை காவல்துறையை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்ட முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சத்தியமித்திரன் செய்திக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.